Hi friends, welcome to Wings of Women. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நஞ்சுக்கொடி இறக்கம் அப்படின்னா என்ன, நஞ்சுக்கொடி ப்ரீவியா அப்படின்னா என்ன, ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன, யாருக்கெல்லாம் நஞ்சுக்கொடி இறக்கம் இருக்கும், அதற்கான காரணங்கள், தீர்வுகள், இதெல்லாம் இந்த வீடியோவில் வந்து கம்ப்ளீட்டாக நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் நம்ம நஞ்சுக்கொடி அப்படின்னா என்னென்னு பார்ப்போம். நம்ம கரு உருவாகும் போதே பார்த்திங்கன்னா அந்த கருவும் அதோடு சேர்ந்து நஞ்சுக்கொடியும் வந்து ஒரு எக்ஸ்ட்ரா உறுப்பாக, தற்காலிக உறுப்பாக வந்து வளர ஆரம்பிக்கும். அந்த நஞ்சுக்கொடி பார்த்திங்கன்னா நம்மளுடைய கர்ப்பப்பையுடைய உள் சுவர் இருக்கு இல்லையா, அங்கே வந்து பார்த்திங்கன்னா இம்ப்ளான்ட் ஆகி இருக்கும். இந்த நஞ்சுக்கொடியிலேருந்து தான் பார்த்திங்கன்னா குழந்தைக்கு தேவையான ஆக்சிஜன் அப்புறம் சத்துக்கள் வந்து கிடைக்கும். அதே போல் குழந்தையுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய கார்பன் டை ஆக்சைடு அப்புறம் அழுக்குகள் எல்லாம் இருக்கும் இல்லையா, இதை வந்து இந்த நஞ்சுக்கொடியானது வடிகட்டி எடுக்குது. இந்த முக்கியமான வேலையை இந்த நஞ்சுக்கொடி வந்து பண்ணிகிட்ருக்கு. அந்த குழந்தையையும் நஞ்சுக்கொடியையும் இணைக்கக்கூடிய ஒரு பாலமாக தான் நம்மளுடைய தொப்புள் கொடி வந்து நஞ்சுக்கொடியிலேருந்து குழந்தைக்கு வந்து கனெக்ட் ஆகிருக்கும். இது வழியாக அவங்களுக்கு தேவையான சத்துக்கள், ஆக்சிஜன் எல்லாமே வந்து குழந்தைக்கு வந்து போயிட்டுருக்கும். இந்த நஞ்சுக்கொடி வந்து நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இல்லையா, கர்ப்பப்பையுடைய உள் சுவரில் பதிஞ்சு வளர்ந்துட்டு இருக்கும்னு. அது எந்த இடத்துல பதியுது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பிளாசண்டா வந்து ஆன்டீரியரா, போஸ்டீரியரா, ஃபண்டஸா அப்படின்னு சொல்லிட்டு மூணு வகையாக பிரிக்கிறாங்க. இப்போ வந்து ஆன்டீரியர் அப்படின்னா குழந்தைக்கு முன்பகுதிக்கு, அதாவது நம்மளுடைய வயிற்று பகுதி இருக்கும் இல்லையா, அந்த சைடு அந்த பிளசண்டா வந்து இப்போ பதிஞ்சிருந்தது அப்படின்னா அதை வந்து ஆன்டீரியர் பிளாசண்டா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவே குழந்தையுடைய பின்புறம், அதாவது நம்ம வயிற்று பகுதியில் இல்லாமல் முதுகு பகுதி, அதாவது குழந்தையுடைய பின்பகுதியில் அந்த பிளசண்டா வந்து பதிஞ்சு வளர்ந்துட்டு இருந்தது அப்படின்னா அதை வந்து போஸ்டீரியர் பிளாசண்டா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவே வந்து கர்ப்பப்பையில் பார்த்திங்கன்னா டாப்பில் இருக்கிற பொசிஷனை வந்து ஃபண்டஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல பதிஞ்சுது அப்படின்னா அதை வந்து ஃப்ள ஃபண்டல் பிளாசண்டா அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நான் சொன்னது போல் இல்லாமல் கர்ப்பப்பை சுவருடைய கீழ்ப்பகுதி இருக்கு இல்லையா, கர்ப்பப்பையுடைய கீழ்ப்பகுதியில், அதாவது கர்ப்பப்பை வாய் இருக்கும் இல்லையா, அந்த சைடில் வந்து நமக்கு இந்த பிளசண்டா பதிஞ்சு வளர்ந்தது அப்படின்னா அதுதான் வந்து லோ லையிங் பிளசண்டா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை தான் வந்து தமிழில் வந்து நஞ்சுக்கொடி இறக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. கீழ்ப்பகுதியில் இருக்கு இல்லையா, அதனால் நஞ்சுக்கொடி இறக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த லோ லையிங் பிளசண்டாவில் கூட நீங்கள் வந்து ஒரி பண்ணிக்கணும்னு அவசியம் இல்லை. கர்ப்பப்பை பெருசாக ஆக, அதாவது குழந்தை வளரும்போது கர்ப்பப்பை பெருசாகும். அதனால் வந்து நஞ்சுக்கொடியுடைய பொசிஷன் வந்து கீழே இருக்கிற அந்த நஞ்சுக்கொடி பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் மேல் நோக்கி நகர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால் நீங்கள் எந்த வித கவலையும் படணும் அப்படின்னு அவசியம் இல்லை. லோ லையிங் பிளசண்டாவை பொறுத்த வரைக்கும் நஞ்சுக்கொடியோட பொசிஷன் பார்த்திங்கன்னா குழந்தை வளர வளர சேஞ்ச் ஆகும். ஸோ நீங்கள் ஒரி பண்ணிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த நஞ்சுக்கொடியே பார்த்திங்கன்னா கர்ப்பப்பையுடைய வாய் இருக்கு இல்லையா, அதை வந்து ஓரளவோ அல்லது கம்ப்ளீட்டாகவோ க்ளோஸ் பண்ண மாதிரி அந்த இடத்துல இருந்துக்கிட்டு வளரும். அந்த பொசிஷனை வந்து நம்ம என்ன சொல்கிறோம்னா பிளசண்டா ப்ரிவியா அப்படின்னு சொல்கிறோம். இதுக்கு முன்னாடி நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, கர்ப்பப்பை சுவருடைய கீழ்ப்பகுதியில் நஞ்சுக்கொடி இழுந்து வளர்ந்துச்சுன்னா அது வந்து லோ லையிங் பிளசண்டா அப்படின்னு சொல்கிறோம். அது வந்து குழந்தை வளர வளர அந்த பிளசண்டாவோட பொசிஷன் மாறும் அப்படின்னு. அந்த மாதிரி லோ லையிங் பிளசண்டா இருந்துச்சுன்னா உங்களுக்கு பிளசண்டா ப்ரீவியாவாக மாறணும், கர்ப்பப்பை வாயை போய் அதை வந்து அடைச்சிரும் அப்படின்னு நீங்கள் பயப்படணும்னு எந்த ஒரு அவசியமும் கிடையாது. அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. அதாவது லோ லையிங் பிளசண்டாவாக உங்களுக்கு இருந்தது அப்படின்னா அது கண்டிப்பாக பிளசண்டா ப்ரீவியாவாக மாறும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பயப்படணும்னு அவசியம் இல்லை. இப்போ இந்த பிளசண்டா ப்ரீவியாக்கும் லோ லையிங் பிளசண்டாக்கும் என்ன அப்போ டிஃப்ரென்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கர்ப்பப்பை வாயை கம்ப்ளீட்டாகவோ அல்லது பார்ஷியலாகவோ க்ளோஸ் பண்ணி இருந்ததுன்னா அது பிளசண்டா ப்ரீவியா அப்படின்னு சொல்கிறோம். கர்ப்பப்பை வாய்க்கும் அந்த பிளசண்டாவோட விளிம்புக்கும் கிட்டத்தட்ட இருபது எம்எம் அளவு கேப் இருந்துச்சுன்னா அது லோ லையிங் பிளசண்டா தான், பிளசண்டா ப்ரீவியா கிடையாது. ஸோ அப்படி இருந்தாலும் நீங்கள் வந்து ஒரி பண்ணிக்க வேண்டியதில்லை. இந்த பிளசண்டா ப்ரீவியாவில் பார்த்தீங்கன்னா total placenta previa, marginal placenta previa, partial placenta previa அப்படின்னு சொல்லிட்டு மூணு வகையாக பிரிக்கிறாங்க. டோட்டல் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அந்த நஞ்சுக்கொடி பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாகவே வந்து கர்ப்பப்பை வாயை மூடி இருக்கும். இதை வந்து டோட்டல் பிளசண்டா ப்ரீவியா அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து பார்ஷியல் அப்படின்னா அந்த பேருக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒரு அளவு மட்டும், அதாவது பாதி அளவோ அல்லது ஓரளவோ மட்டும் அந்த நன் நஞ்சுக்கொடியானது கர்ப்பப்பை வாயை மூடி இருந்தது அப்படின்னா இதை பார்ஷியல் பிளசண்டா ப்ரீவியா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவே வந்து கர்ப்பப்பை வாய் பகுதியை நெருங்காமல் அந்த கர்ப்பப்பையுடைய அடிப்பகுதியில் இருந்துட்டு அந்த பிள நஞ்சுக்கொடியானது வளர்ந்தது அப்படின்னா இதை வந்து மார்ஜினல் பிளசண்டா ப்ரீவியா அப்படின்னு சொல்லிட்டு வகைப்படுத்துகிறாங்க. இந்த பிளசண்டா ப்ரீவியாக்கான அறிகுறிகள் பார்த்திங்கன்னா இரத்த சோகை, வெளிர்ந்த தோல் இந்த மாதிரியான அறிகுறிகள் வந்து சில நேரங்களில் இருக்கும். கர்ப்பத்துடைய இரண்டாவது பகுதியில், அதாவது செகண்ட் ட்ரைமஸ்டரில் பார்த்திங்கன்னா பெயினே இல்லாமல் சில சமயங்களில் வந்து ப்ளீடிங் ஆகும். இன்னும் சிலருக்கு பார்த்திங்கன்னா ப்ளீடிங்கும் இருக்கும், அதோடு வந்து வயிற்று பெரிப்புகள், வயிற்று சுருக்கங்கள் வந்து இருக்கலாம். இதெல்லாம் வந்து பிளசண்டா ப்ரீவியாக்கான அறிகுறிகளாக வந்து கருதப்படுது. லோ பிளட் ப்ரெஷர் இருக்கிறதும் இதுக்கு ஒரு அறிகுறியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Low lying placenta, placenta previa வரத்துக்கான காரணங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாயுடைய வயது காரணமாக இருக்கலாம். சில சமயங்களில் பார்த்திங்கன்னா ரொம்ப தாமதமாக வந்து கன்சீவ் ஆவாங்க. சிலர் பார்த்திங்கன்னா இருபது வயதுக்கு முன்னாடியே கன்சீவ் ஆவாங்க. இந்த மாதிரி ரொம்ப குறைந்த வயதுலையோ அல்லது ரொம்ப அதிகமான வயதுலையோ வந்து கன்சீவ் ஆகிறதுனால இந்த மாதிரி பிளசண்டா ப்ரீவியா, லோ லையிங் பிளசண்டாலாம் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம். ஐவிஎஃப் மூலமாக கருத்தரிக்கும் போது சில சமயங்களில் இந்த மாதிரி இருக்கலாம். சிலருக்கு பார்த்திங்கன்னா ரெண்டாவது பிரசவம் இருக்கும் இல்லையா, அதாவது முதல் முறை வந்து நம்ம கர்ப்பம் அடைஞ்சிருப்போம், டெலிவரிலாம் பண்ணியிருப்பாங்க. ஸோ வந்து நம்மளோட எண்டோமெட்ரியம் பார்த்திங்கன்னா சேதம் அடைஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. அதே போல் சி செக்ஷனில் வந்து ஏதாவது வந்து அங்கே காயங்கள் ஏற்பட்டிருக்கலாம் இல்லையா, அதனால் வந்து இந்த மாதிரி நமக்கு ரெண்டாவது முறை கர்ப்பம் அடையும் போது பார்த்திங்கன்னா லோ லையிங் பிளசண்டா, பிளசண்டா ப்ரீவியெல்லாம் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சில சமயம் வளரக்கூடிய கருவானது பார்த்திங்கன்னா நிமிர்ந்த நிலையிலே வளர வளரக்கூடியதாக இருக்கும். அதாவது குழந்தை வளரும்போது சுற்றி சுற்றி வருவாங்க தான், பட் இருந்தாலும் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா குழந்தை வந்து நிமிர்ந்த நிலையில், அமர்ந்த நிலையில் அந்த மாதிரிலாம் இருப்பாங்க இல்லையா, அதே போல் ஒரே பொசிஷன்லேயே ரொம்ப இருக்கிறதுனால கூட சம்டைம்ஸ் வந்து இந்த மாதிரி பிளசண்டா ப்ரீவியா ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
மல்டிபிள் ப்ரெக்னன்சி சொல்கிறாங்க இல்லையா, அதாவது ஒரே கர்ப்பத்தில் வந்து பல குழந்தைகள் இருக்கலாம், உள்ள ஒன்றுக்கு மேற்பட்ட அல்லது மூன்று குழந்தைகள் கூட இருக்கலாம் இல்லையா. அந்த மாதிரி சமயங்கள்லேயே நமக்கு வந்து இந்த மாதிரி நஞ்சுக்கொடி இறக்கம், பிளசண்டா ப்ரீவியாலாம் வந்து வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. நெக்ஸ்ட் நம்மளுடைய வாழ்க்கை முறை, புகைப்பழக்கம், மது பழக்கம் இதெல்லாம் இந்திய பெண்கள்கிட்ட இல்லை. பட் ஒரு இதுவும் ஒரு காரணமாக சொல்கிறாங்க. புகைப்பழக்கம், மது பழக்கம்லாம் இருந்ததுன்னா அவங்களுக்கு வந்து மேக்ஸிமம் நமக்கு பிளசண்டா ப்ரீவியா ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. புகைப்பழக்கம் அதிகமாக இருந்ததுன்னா பிளசண்டா ஹைப்பர்ட்ராஃபி அப்படிங்கிற ஒரு கண்டிஷன் வந்து ஏற்படுது. இது என்னென்னா நஞ்சுக்கொடி வந்து கனமாக இருக்கும். அந்த சமயத்தில் வந்து நஞ்சுக்கொடி மேல் நோக்கி நகர முடியாமல் இருக்கும். இதுக்கான சிகிச்சை முறைகள் என்னன்னு கேட்டிங்கன்னா பிளசண்டா ப்ரீவியா அப்புறம் நஞ்சுக்கொடி இறக்கம் ரெண்டுத்துக்குமே வந்து எந்த ஒரு சிகிச்சையும் கிடையாது. முன்கூட்டிய பிரசவத்தை தடுக்கிறதுக்கு மருத்துக்கள் மருந்துகள் வந்து மருத்துவர்கள் பரிந்துரை செய்வாங்க. குழந்தையுடைய நுரையீரல் வேகமாக வளர்கிறதுக்காக கார்டிகோஸ்டிராய்டு மருந்துகளை வந்து பரிந்துரை செய்வாங்க. அதே போல் நிலுவை தேதிக்கு முன்னாடி வந்து அதிகப்படியான இரத்தப்போக்கை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான மருந்துகளை வந்து கொடுப்பாங்க. எல்லாருக்குமே வந்து ஒரே மாதிரியான ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்கன்னு இல்லை. அந்த டியூ டேட்டுக்கு இன்னும் எத்தனை நாள் இருக்குது, குழந்தையுடைய பொசிஷன், நஞ்சுக்கொடியோட பொசிஷன் எப்படி இருக்குன்னு பார்ப்பாங்க. தாய் மற்றும் குழந்தையுடைய ஆரோக்கியம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத பார்ப்பாங்க. அதே போல் வந்து ரத்தப்போக்கு வந்து மென்மையானதாக இருக்கா அல்லது ரொம்ப அதிகமான ரத்தப்போக்கு இருக்கா அப்படிங்கிறத பொறுத்து ஒவ்வொருத்தருக்கும் பார்த்திங்கன்னா இதுக்கான ட்ரீட்மெண்ட் வந்து மாறுபடும். நஞ்சுக்கொடி ப்ரீவியாக இருக்கும்போது கண்டிப்பாக வந்து நமக்கு கொஞ்சம் கவலை அளிக்கக்கூடியதாக இருக்கும். அதுவும் முதல் பிரசவமாக இருந்ததுன்னா ரொம்பவே நீங்கள் கவலைப்பட்டுட்ருப்பீங்க. அதே போல் டியூ டேட் வந்து நமக்கு பக்கம் வந்துச்சுன்னா இன்னுமே வந்து ரொம்ப பயமாக இருக்கும். இருந்தாலுமே வந்து கண்டிப்பாக நீங்கள் தைரியமாக இருக்கணும். நமக்குள்ளே இன்னொரு உயிர் இருப்பாங்க, அதை வந்து நம்ம சேஃபாக டெலிவர் பண்ணணும் இல்லையா. அதனால் நீங்கள் பயப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக குழந்தையும் பயப்படுவாங்க. நீங்கள் தைரியமாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக குழந்தை வந்து பிறக்கும் போதே ரொம்ப ரொம்ப தைரியமான குழந்தையாக பிறப்பாங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கண்டிப்பாக நம்ம வந்து அதை எதிர்நோக்கணும், வந்து ஃபேஸ் பண்ணணும், பயந்து பின்னாடி போகக்கூடாது. ஸோ கண்டிப்பாக வந்து கிவ் அப் பண்ணாதீங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக டாக்டர் கூட கோஆப்ரேட் பண்ணுங்கள். நம்மளோட கண்டிஷன் இந்த மாதிரி அப்படின்னு தெரிஞ்சுட்டா கண்டிப்பாகவே டாக்டர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான சிகிச்சையை கரெக்டான டைமில் கொடுத்துட்ருப்பாங்க, நம்மளை மானிட்டர் பண்ணிகிட்ருப்பாங்க. நீங்கள் ஒரி பண்ணிக்கணும்னு அவசியம் கிடையாது. பிளசண்டா ப்ரீவியா உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நீங்களும் வந்து கவனமாக இருக்கணும். அதே போல் வந்து டாக்டர் என்ன அட்வைஸ் பண்ணுறாங்களோ அதை கேட்டு நல்லா தெரிஞ்சுக்கணும். என்ன சொல்கிறாங்களோ அதே போல் ஃபாலோ பண்ணுங்கள். சாப்பிட்றதுலேருந்து எக்ஸசைஸ் பண்ணுற வரைக்கும் எல்லாம் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதே போல் வந்து ஸ்ட்ரிக்டாக அது கூடயே நீங்கள் பயணிச்சுட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட ப்ரெக்னென்சியும் சரி டெலிவரியும் சரி ரொம்பவே சேஃபாக இருக்கும். உங்களோட ப்ரெக்னென்சியும் சரி டெலிவரியும் சரி ரொம்பவே ஆரோக்கியமானதாகவும் பாதுகாப்பானதாகவும் இருக்கிறதுக்காக நாங்களும் வந்து ப்ரே பண்ணிக்கிறோம். இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்பவே thanks. இந்த வீடியோவில் நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.